ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் Nagasowmiya. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுண்டக்காய் பொரியல் செஞ்சுருக்கோம். இந்த சுண்டக்காய் பொரியல் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல், சாப்பாடு இதுக்கெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து உடம்புல ஆக்சிஜனை கூட்டக்கூடியது, வயிற்றில் உள்ள குடல் புழுக்கள் அழிக்கக்கூடியது. இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது அருமையாகவும் சூப்பராகவும் இருக்கும். இதை வந்து நீங்களே செஞ்சு பாருங்கள். வாங்க இதை செய்வதற்கு வீடியோக்குள்ளே பார்க்க.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுண்டக்காய் பொரியல் செய்ய போகிறோம். ஒரு கப்பு சுண்டக்காய் அரிஞ்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குறோம். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி 3 எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் 2 அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். எலும்புச்சம்பழம் 1 எடுத்து வச்சுருக்கோம். வாங்க
இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ சிறிதளவு கடுகு போட்டுக்கிறோம். கடுகு பொரிட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு எடுத்துருக்கிறத போடுறோம். இப்போ பூண்டை லைட்டாக வணக்கிக்கணும். இப்போ வெங்காயத்தை அதுக்குள்ளே போடணும். இப்போ வெங்காயத்தை நல்லா கிண்டிக்கணும். இப்போ கண்ணாடி பத அளவுக்கு வரட்டும், வேகட்டும். இப்போ தக்காளி வந்து வெங்காயம் வந்து கண்ணாடி பத அளவுக்கு வந்து நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போடணும். இப்போ தக்காளி நல்லா கிண்டிடுவோம். இப்போ தக்காளி நல்லா வணங்கட்டும், அப்புறம் சுண்டைக்காயை போடலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த சுண்டக்காய் அரைஞ்சி கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. நல்லா கிண்டிட்டு வேக விடணும். பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் வந்திருக்கான்னு பார்க்கணும். இப்போ சுண்டக்காய் வந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும், இனிமேல் தான் அரைச்ச மசாலாத்தூள், மஞ்சத்தூள், உப்புலாம் போடணும். ஃபஸ்ட்லேயே உப்பு போட்டால் காயில் சொல்லிட்டு காய் கொதிக்க பார்க்கும். முக்கால்வாசி வெந்த பிறகு தான் போடணும். உப்பு போடுறோம். சிறிதளவு மஞ்சத்தூள் போடுறோம்.
வீட்டில் அரைச்ச மசாலா தூள் போடுறோம். இப்போ நல்லா என்ன செய்யணும், கிண்டிக்கணும். இந்த மசாலாத்தூள், மஞ்சத்தூள், உப்பெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ என்ன செய்யணும், ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து புளிஞ்சுட்டுக்கணும். சிம்மை குறைச்சி தான் வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா சுண்டி நல்லா அருமையாக வந்திருக்கும். எலும்புச்சம்பழம் ஒன்று புழிஞ்சுட்டுக்கணும். இப்போ என்ன செய்யணும், கிண்டி கொஞ்ச நேரம் ஒரு கொதி வர வரையும் மூடி வைக்கணும். இப்போ நல்லா சுண்டக்காய் வந்துருச்சு. வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும்.
இந்த சுண்டக்காய் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அடிச்சிடுங்க. Nagasowmiya சேனலை தொடர்ந்து பாருங்கள். Okay, bye bye.